Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மாண்புமிகு அபய் எஸ் ஓகா, மாண்புமிகு உஜ்ஜல் புயான் அவர்கள் வந்து உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள் வழக்கு விசாரித்ததில் உத்தரப்பிரதேச அரசு யோகி ஆதித்யநாதனுடைய பாஜக அரசுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. காரணம், புல்டோசர் வைத்து முஸ்லீம் சிறுபான்மை வீடுகளை இடிக்கக்கூடிய செயலை தொடர்ந்து இந்த உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாதனுடைய பாஜக அரசு செய்து வருது. இப்படி செய்கிறதோடைய நோக்கம் அங்கே உள்ள சிறுபான்மை மக்களை, முஸ்லீம்களை வந்து அவர்களை வந்து வீடை இழக்க வைக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த யோகி ஆதித்யநாதனுடைய நடவடிக்கையாக இருக்குது. இந்த இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்த யோகி ஆதித்யநாத் இந்த வேலையை இப்போ மும்முரமாக செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. இவர் செய்கிறத பார்த்து பாஜக ஆளக்கூடிய மற்ற மாநிலங்கள்லையும் இந்த புல்டோசர் கலாச்சாரம் பரவ ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து இந்திய திருநாட்டுக்கு ஏற்றது இல்லை, இது சரியான நடவடிக்கையும் இல்லைங்கிற வருத்தத்தை உச்சநீதிமன்றம் பதிவு செஞ்சுருக்கு. சமீபத்தில் உத்தரப்பிரதேசத்தில் இரண்டு கைம்பெண்கள், சிறுபான்மை வழக்கறிஞர்கள் இரண்டு பேர் உள்பட அஞ்சு பேர்களுடைய வீடுகளை bjp யோகி ஆதித்யநாதனுடைய உத்தரப்பிரதேச அரசு புல்டோசர் கொண்டு இடித்து தள்ளியிருக்கிறாங்க. இது வந்து மனசாட்சியை உலுக்கிற சம்பவமாக இருக்கிறதாக உச்சநீதிமன்றம் அதிர்ச்சி அளிச்சிருக்கு. பொதுவாக அரசு நிலத்தை ஆக்கிரமிக்கும் கட்டுமான பணிகளை அகற்றுறது வந்து இயல்பு தான். ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் புல்டோசர் கலாச்சாரங்கிறது குறிப்பாக முஸ்லீம் சிறுபான்மை மக்கள் வீடுகளை குறி வச்சே உடைக்கப்படுது. இந்த புல்டோசர் கலாச்சாரம் பாஜக ஆள்ற மற்ற மாநிலங்களுக்கு இப்போ பரவி இருக்குது. ஏதாவது ஒருத்தர் மீது ஒரு குற்றம் சாட்டப்பட்டாலோ அல்லது ஏதோ ஒருத்தர் மீது ஏதோ ஒரு காரணத்தாலே ஒரு தண்டனை பெறப்பட்டாலோ அவரது வீட்டை உடனடியாக உத்தரப்பிரதேச பாஜக அரசு குறிப்பாக முஸ்லீம்களாக இருந்தால் அவர்களுடைய வீடுகளை புல்டோசர் கொண்டு இடித்து தரமட்டமாக்குறத ரொம்ப ஆனந்தமாக நடக்கடிச்சு வருது. இந்த நடவடிக்கையாக தான் பிரயாக்ராஜ் நகரில் தனிநபர் நிலத்தை ஆக்கிரமித்ததாக சொல்லி அஞ்சு வீடுகளை உத்தரப்பிரதேச அரசு இடிச்சிருக்கு. சட்ட விதிகளை பின்பற்றாமல் நோட்டீஸ் கொடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலே போயிட்டு அந்த வீடுகளை இடித்தது எந்த வகையில் நியாயம்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள் மாண்புமிகு அபய் எஸ் ஓகா அவர்களும் மாண்புமிகு உஜ்ஜல் பூரா நீதிபதி அவர்களும் கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சுருக்கிறாங்க.
உத்தரப்பிரதேச பாஜக அரசு நடவடிக்கை நீதிமன்றத்துடைய மனசாட்சியை உலுக்குதுன்னு சொல்லி நீதிபதிகள் கண்டனம் சொல்லியிருக்காங்க. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மேல்முறையீடு செய்ய அனுமதி அளிக்கணும். அப்படி அனுமதியும் அவகாசமும் கொடுக்காம எப்படி நீங்கள் வீடுகளை இடிக்கிறீங்க என்று நீதிமன்றம் வந்து கேள்வி எழுப்பியிருக்கு. வழக்கறிஞராக இருக்கிற சுல்பிகார் ஹைதர், அலி அகமது உள்ளிட்டோர் வீடுகளையும் புல்டோசர் கொண்டு இடிக்கப்பட்டதாக வழக்கு இருக்குது. வீடுகளை இடிக்கிறதா அந்த உத்தரப்பிரதேச பாஜக யோகி ஆதித்யநாத் அரசு சனிக்கிழமை அந்த வீட்டில் நோட்டீஸை கொடுத்துட்டு மறுநாளே ஞாயிற்றுக்கிழமை புல்டோசர் கொண்டு அந்த வீடுகளை இடிச்சிருக்கிறாங்க. சனிக்கிழமை நோட்டீஸ் கிடைச்சா அதுக்கு பதில் கொடுக்கறதுக்கு அவகாசம் கொடுக்கணுமா இல்லையா? அப்படியெல்லாம் இல்லாமல் செய்கிறது வந்து இது வந்து அத்துமீறல். அவகாசம் எதுவும் வழங்காமல் நோட்டீஸ் அளித்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வீடுகளை இடிக்க வைக்கிறது கடும் கண்டனத்துக்கு உரியதுன்னு சொல்லி இந்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மாண்புமிகு அபய் எஸ் ஓகா அவர்களும் மாண்புமிகு நீதிபதி உஜ்ஜல் புயான் அவர்களும் கடும் கண்டனத்தை தெரிவித்ததோட, இது போன்ற அத்துமீறல்களுக்கு நாம் வந்து அனுமதி கொடுத்தோம்னா இது தொடரும். இப்படி இடிக்கப்பட்ட வீடுகளில் வந்து மறுபடியும் அவர்கள் வந்து வீடு கட்டி கொடுக்கறதுக்கு நாங்கள் வந்து அனுமதி கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு தகவலையும் பகிர்ந்திருக்கிறாங்க. இந்த பாரதிய ஜனதா ஆளக்கூடிய மாநிலங்களில் வாழக்கூடிய இஸ்லாமிய சிறுபான்மை மக்களுக்கு எந்தெந்த வழியிலெல்லாம் தொந்தரவு கொடுக்க முடியுமோ அதையெல்லாம் கொடுப்பதில் கைதேர்ந்த ஆளாக இருக்கிற யோகி ஆதித்யநாத் அவர்கள் அதை ட்ரையலாக உத்தரப்பிரதேசத்தில் செய்து பா காட்டுவதும் அதை பாஜகவுடைய மற்ற மாநிலங்களில் பின்பற்றுவதுமாக நிலை தொடருவது சரியல்லைங்கிற பரவலான கருத்து நாட்டில் உள்ள நடுநிலையான பொதுமக்களால் இப்பொழுது கருத்து பகிரப்பட்டு வருது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இது ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற அரசியல் செய்திகளை எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக அவ்வப்போது உடனுக்குடன் உங்களுக்கு அறிந்து கொள்ள இதுவரை நம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.